எங்க செடியோர இருக்கி பொடி செய்ய மாமா, ஒரு குணைய போல உருகி தவி சென்னையாமா. நான் என்ன போனதானே நான் பாடத்தான், நேர வேடன ஆடத்தான், ஏனோ என் மனம் தானா நினைச்சு வீணா துடிக்குது. இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்கி பொடி செய்ய மாமா, உருகுனைய போல உருகி தவி சென்னை மாமா. ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து தேத்தோடு தாமரைய தேத்தெடுத்தே நான் தொடுத்து. ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து தேத்தோடு தாமரைய தேத்தெடுத்தே நான் தொடுத்து. அப்ப போயில ஒண்ணு யாரையும் நீ பாடுதடி, அத்த மகன் நான் இருக்கேன் யாரையும் இங்க தேடுதடி. மாமா என்ன கோவம் சொல்லு என்ன பிடிக்கலையா? இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்கி பொடி செய்ய மாமா, உருகுனைய போல உருகி தவிச்சனே மாமா. மாமா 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 அப்புறம் மாமா தாங்களை நினைத்த காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு சாமியார் வந்திருக்காரு, போறியா?
ஏய், என்ன சாமியார் இருந்திருக்கா போறியான்னு மொட்டடின்னு கேக்குற?
போய் ஆசீர்வாதம் வாங்கிக்க.
அப்படி சொல்லி தர
அஷ்டமா சித்துக்கள் கற்றவர்.
அஸ்தமா பத்தும்.
சித்துக்கள் சிறுச பெருசாக்குவார், பெருச சிறுசாக்குவார்.
அப்புறம் மாமா உங்களை இமிடியேட்டா அங்கே அனுப்பணும் மாமா.
எதுக்கு?
நீங்க தானே சொன்னீங்க சிறுசா பெருசாக்குவாங்க, பெருசா சிறுசாக்குவாங்க.
சரி, இப்ப எனக்கு என்ன ஆகணும்னு நினைக்கிற?
நான் எதுவும் சொல்ல விரும்பல.
இல்ல இல்ல சும்மா சொல்லு, சும்மா சொல்லுன்றேன்.
குடும்பத்துக்குள்ள வந்து என்ன
எனக்கு சிறுசாக்குமா பெருசாக்குமா?
போய் தொலைய மாட்டாங்குது.
இது உங்களை தான் அனுப்பணும்னு சொன்னீங்கள, எதுக்கு?
வாங்க, கோச்சுக்கிட்டீங்களா?
எனக்கு முடிவு தெரியணும். சிறுசாக்கவா பெருசாக்கவா? உண்மையை சொல்லு, சும்மா சொல்லுடி.
என்ன ஏன்னா விடுங்க மாமா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ள.
விடுறேன். உனக்கு தான் சிரமம், பரவாயில்லையா?
சும்மா இருக்காங்க, நீங்க வாசிக்கிற எனக்கு ருத்ர தாண்டவம் ஆடுது.
தெய்வமே, என்ன ரெண்டு பேரும் போஸ் கொடுத்து நிக்கிறீங்க? என்ன ஆசை கொடுக்குறோம், ஜாக்கி கொடுக்குறோம்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க நாட்டப்பட்டு தடுக்கி விழலாம். அச்சம் மட நானும் மர
என்ன பண்றா? என்ன விரட்டிட்டு வர்றியா அந்த பிள்ளை? இருநூறு ரூபா கொடுங்க. இருநூறு ரூபாயா? அவ்வளவு தரேன் இல்ல.
அச்சமட நாணம்.
நீங்க செஞ்சீங்களா செய்யலாங்கிறதெல்லாம் நமக்கு பேச்சு இல்லை.
நான் ஒண்ணும் பண்ணலையே.
கதை உடைச்சாச்சுன்னா காசு சொல்லணும்.
ஏய், நீ என்ன இப்படி ஆயிட்ட? அச்சமட.
நல்ல கதவை சாத்தலை.
வாங்க சாமி, ஆடி பாடி வரவேற்பது எங்க குல பண்பு. வாருங்க.
வாழ்க பல்லாண்டு. ஆமா, நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த பிள்ளை பேசிட்டு இருந்தியே, என்ன பேசுனீங்க?
ஆ எப்ப?
அஷ்டமா சித்துக்களை பத்தி பேசுனீங்களே, என்னென்ன சித்துக்கள் இருக்கு?
ஆமா சாமி, சிறுசு பெருசா உட்கார், பெருசு அஷ்டமா சித்து, எட்டு வகை சித்து.
எட்டு வயசு சித்து, பிராத்தி பிரகாமியம்.
ஐயமா அன்னைக்குமா கரிமா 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 யம் ஹா ஹா தானே.
நீ சொன்னது போல பெருச சிறுசாக்குவேன், சிறுச பெருசாக்குவேன்.
ஆமா
இந்த பிள்ளை கேட்டுச்சு, அதை உங்களுக்கு பண்ணலாம்னு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன சாமி,
செத்து போச்சு வச்சுங்களேன், அதை என்னால உயிர்ப்பிக்க முடியாது. அதனால உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை.
மாமா மாமா செத்து போச்சாது மாமா மாமா.
என்னமோ தெரியாத மாதிரி கேட்பேன். அது செத்து பத்து வருஷம் ஆச்சு போ.
அப்ப நான் தான் தெரியாம உடனே தொங்கிக்கிட்டே தெரியலாம்.
அதுக்காகத்தான் நான் வாழைக்காய கையில வச்சிருக்கேன்.
இல்ல பச்சி போட்டு நீங்க சமையல் வேலைக்கு போறீங்கல்ல, அதை சொல்ல வர்றேன்.
வச்சு போட்டு வியாபாரம் பண்றதுக்காக. ஆமா சாமி.
இப்ப காப்பாத்திருக்கேன் ஐநூறு.
ஐயோ
வாழ்க பல்லாண்டு. சரி, அப்ப நீங்க என்ன பண்றீங்க? போய் வள்ளியை நீங்க அழைத்து வாங்க, சரிங்களா?
வேணாம், ஒரு சின்ன வேலை.
போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க.
எனது அன்பு நண்பர் அண்ணே மறைந்த மாமேதை நாரத ரூபத்தினுடைய சக்கரவர்த்தி அண்ணன் ஆறுமுகன் அண்ணா அவர்களுடைய நினைவாக உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாட்டு அப்போ வந்து தம்பி கேட்டுக்கிட்டே இருக்க டைம் எல்லாம் பாடுறதுக்கு. இப்போ மாப்பிள்ளை அவர்களும் நாம் சேர்ந்து உதயண்ணே.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு மகன் இல்லை,
தம்பிக்கு அண்ணன் இல்லை,
தாய்க்கு மகன் இல்லை,
தம்பிக்கு அண்ணன் இல்லை,
வீண் பழி ஏற்றாயடா.
கர்ணா உன் பழி கொண்டேனடா கர்ணா உன் பழி கொண்டேனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவன் வகுத்ததடா
கர்ணா
வருவதை எதிர்கொள்ளடா.
சென்றோட்டு கடல் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
சென்றோடு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
கர்ணா
வஞ்சகம் கண்ணனடா
கர்ணா
வஞ்சகம் கண்ணனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா.
கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா.
வருவதை எதிர்கொள்ளடா. மறைந்த மாபெரும் நடிகர், எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக விளங்கிய எனது அன்பு மாமா பி ஆறுமுகம் மாமா அவர்கள் நினைவாக இந்த பாடலை பாடச் சொல்லிய அன்பு உள்ளத்திற்கு எங்கள் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றி, நன்றிகள் வணக்கம். ஏன்னா என்னை முதல் மேடை கத்தனாம்பட்ட மேடை முடிச்சுட்டு அடுத்த மேடை நாமனூர்ன்ற மேடை மாமா ஆறுமுகம் மாமா அவர்கள், சிவரஞ்சனி அவர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்ப என்னுடைய முதல் இந்த அஞ்சு பாட்டு பாடுற பகுதி மட்டும்தான் எனக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. மற்ற எல்லா பகுதியுமே ஆறுமுகம் மாமா தான் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒரு அறிமுகமான ஒரு பையன் அஞ்சு பாட்டு மட்டும் பாடினா பத்தாதுன்னு பக்குன்னு சந்திக்கிற அந்த காட்சியும் முருகனை அந்த காட்சியும் அவரே வந்து இதை பண்ணுங்க மாப்பிள்ள அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை வழங்கி இந்த அளவுக்கு இருக்குன்னா கண்டிப்பா ஆறுமுகம் மாமாவுக்கும் முக்கிய ஒரு பங்குண்டு. அம்பு மாமா அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். மாமா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றி. அடுத்த காலில் பள்ளி அழைத்து வாருங்கள்.
ஏதோ அழைக்கின்றேன். அம்மா
அம்மா ரெண்டு கண் பார்வை தெரியாதம்மா.
யார் யாரு கூப்பிட்டேன்னு குண்டை சட்டி எடுத்துட்டேன் பாருங்க. எப்படி ஆளு வடச்செல்லாம்
அம்மா அம்மா வீணையனும் மேனியிலே தந்தையினை மீட்டும் கைவிரலில் ஒரு தேகம், கண்ணசைவில் ஒரு பாவம், வீணையனும் மேனியிலே தந்தையினை மீட்டும். கைவிரலில் ஒரு தேகம், கண்ணசைவில் ஒரு பாவம், வந்தது போல் காட்டும். ஜீவனதே நெஞ்சினிலே ஆடும் போது பூசை புதிய அனுபவம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ. மாங்கனிகள் தொட்டிலிலே பொங்குதடி மன்னவனின் பசியாறு மாலையிலே பரிமாற.
மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கு மன்னவன் பசியாறு மாலையிலே பரிமாற.
ஓரடிகள் தண்ணீர்
வாழையிலே நீரெடுத்து போனடிய கண்ணே.
நாதஸ்வரம் மூதுவரை நீங்க இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ. ராஜசுகமும் தேடி வர தூதுவிடும் கண்ணே. சேலை தோழகி பருவ சுகம் தேடும் அழகே. சேலை தோழகி பருவ சுகம் தேடும் அழகே. பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ. ராஜசுகம் தேடி வர தூதுவிடும். அண்ணா
அம்மா,
இந்த புள்ளைய முடிச்சு கட்டுனா என்னனே?
அம்சானந்தியிலே அழகாக பாடிய உன்னை நான் பிரிந்து வாழ முடியவில்லை அம்மா.
அது கட்டுனாலதான். ஏய், அதுக்காக என்ன பண்ண சொல்ற?
Control, control, public.
பிரிந்து வாழ முடியலன்னா என்ன பண்ண சொல்ற?
எவனோ கண்ட்ரோலுக்கு போன் பண்ணிருக்காங்க, யாரு அது?
அது ஒரு தங்கச்சியா?
உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியவில்லை அம்மா.
சரிண்ணே, தொடாம பேசுங்கண்ணே.
என்னடா அண்ணன் தொடர்பில் என்னடா தப்பு?
நீ அந்த தங்கச்சியை தொடுற மாதிரி தொட்டா பரவாயில்லண்ணே.
கொஞ்சம் டார்க்கா விழுந்துருச்சோ அம்மா.
அண்ணா,
அம்மா ஏன்டி ஓட்டி சாமான் சாமான் வருது? அதான் செத்து போச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் சும்மா விடுற.
ஒரு பேச்சுக்கு தானே சொன்னாங்க.
சரி அம்மா, நம்ம இடத்திற்கு யார் வந்திருக்கார்?
யார் வந்திருப்பது?
மினி இது முனிவர் முனிவர் முனிவர்
ஏய், இல்ல முனி. அப்படி முனிவரா? எந்த முனிவர்?
தேவலோகரிஷி, நாரத பிரம்மம்.
தேவல குருஷி. உமா அண்ணா, யா, வா, ஆ, ஏய், அண்ணே, நான் ஒரு அதிர்ச்சியில நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரா அப்படிங்கறதுனால பேச்சே வரல.
நானும்
அதனால நான் திணறி போய் பேசுறேன். நீங்க எதுக்கு அப்படி பேசுறீங்க? நீங்க தான் ஏற்கனவே பாத்துட்டீங்களா?
நீ எப்படி ஆமாடா, நீ இப்படி நிக்க பார்த்தா உன்னை பார்த்தா எனக்கு அதிர்ச்சி ஆகி, ஆ, ஆ, உம், அப்படி, அப்படி.
வர ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? ஓ அப்படி சொல்றீங்களா? அண்ணே அவரை பாத்தீங்களா?
ஆ, சூப்பரா.
ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? அண்ணே நீங்களா வாங்கினா மட்டும் போதுமா?
ஆ, என்னடா?
நானும் வாங்கினமா இல்லையா?
ஆ, ஆ,
அண்ணே நான் நிறைய அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அவரு ரொம்ப சாந்தமான குணமா, ரொம்ப அமைதியானவர், அதிகமா பேசவே மாட்டார்.
அமைதியா ஆத்தாடி வாய்.
ரொம்ப அமைதியானவர் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
யார் இப்படி சொன்ன உனக்கு?
அண்ணே அண்ணே அந்த சாமியை நாரதரை கூப்பிட்டு என்கிட்ட ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் பேச சொல்லுனே.
ஆமாப்பா, நீ சொல்லி கொடுத்தீங்கன்னா அவர் அதே மாதிரி பேசுவாரு.
ரெண்டு வார்த்தை கெட்ட வார்த்தையா?
நீ பேசுறத சொல்லி கொடுக்க சொன்னேன்.
அம்மா, அவர் மிகச்சிறந்தவர்.
ஆனா
வாய் இருக்கிறதே அவருடைய வாய் கோழி குண்டை தின்னது மாதிரி முணு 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 முணுட்டே இருக்காப்ல, சும்மா இருக்கிறாப்ல.
அப்படியா?
ஆ, நீ பார்த்தது இல்லையா அதை?
நல்லா பேசுறாரு.
நான் பார்த்ததே இல்லை மாமா.
இங்க அது ஒரு நாளைக்கு இப்படி வாழ்ந்துட்டு பாரு அப்படின்னு முணு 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 முணுட்டே இருக்கும். சரி பரவாயில்ல. இப்ப
பெரிய ஆராய்ச்சியா இருக்கும் போல இருக்கு.
ஐயா
அண்ணா சுவாமி அழைத்து வரங்கள், ஆசீர்வாதம் வாங்குவோம்.
சாமி
ரெண்டு கண் பார்வை தெரியாதம்மா.
வரவேண்டும் சுவாமி, வரவேண்டும்.
வாழ்க. வணக்கம் தல.
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக. அண்ணே, இது அந்த பாட்டு இல்லனே.
வேற பாட்டு
ஏப்பா நான் குத்தலாம்னு எந்திரிச்சு அதுக்குள்ள நிப்பாட்டிக்கிட்டீங்க?
நீங்க என்ன ஏங்க நீங்க
நல்ல வேலையா போச்சு. நான் ரெண்டு குத்து குத்துறேன், அதுக்குள்ள அண்ணன் குத்து வர்றதுக்குள்ள
இது அந்த பாட்டு இல்லனே, வேற மாதிரி பாட்டுனே. நீங்க என்னண்ணே அதை வேற மாதிரி மாத்தி விட்டீங்க.
அந்த பாட்டு இல்லையா?
ஏய்
இருக்கிறது ஒரு பாட்டு இருக்கா, அதே மாத்தி விட்டாங்க. பாட்டு.
கோபப்படுற மாதிரி நடிக்காதீங்க, வாங்க.
பாடல் நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி மாத்திராதீங்க பாடலை.
சரி சரி சரி
இந்த பாடல் எப்படி இருக்கோ அது மாதிரி பாடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி வேணாம் ஆடுங்க.
சரிம்மா சரிம்மா.
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி வருகை நல் வரமாகும் தவமுனியே, வருகை நல் வரமாகும் தவமுனியே, அக மகிழ்ந்து போற்றுகின்றோம் தவமுனியே. ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி மகனாரே. கலை வடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே, எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தைய பெருமைப்படுகவே.
அம்மா அம்மா
கலை வடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே, எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தைய பெருமைப்படுகவே. கற்றறிந்தேன் காவியத்தில் ஓரானோ பாகியமதை நான் அடைந்தேன் மேன்மை காணவே. ஒரு பாதம் நான் வருக வருகவே, வாணி கலைவாணி மகனாரதரே.
மகன் நாரதரே, மகன் நாரதரே.
சூப்பர் குந்தி
எங்கள் அனைவருக்கும் நல்ல ஆசை தர வேண்டும் சுவாமி.
குன்று குன்று
திருப்பர குன்று பக்கத்துல இருக்கே, அதானே சொன்னீங்க?
ஆம் சுவாமி. சாமி என்னங்க நெசமாவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
எனக்கு தான்.
வாங்க, ஆளுக்கு ஒரு அரை மணி நேரம்.
டேய், எனக்கு ஆசி வாங்கணும்னு தோணுதியா? வாழ்க்கை பல்லாண்டு.
ஏப்பா நாங்க நாங்க ஏமாந்து போயிட மாட்டோமா?
ஏன் உங்களுக்கு இல்லாமையா? மூத்தவர் நீங்க, நீங்க தான் முதல்ல.
வேடிக்கை பார்க்க வச்சு மாமா பக்கத்துல வச்சுக்கோ.
ஆமா ஆமா, வருகிறேன் தெய்வமே.
வாழ்க.
சித்தரை பக்கத்துல வச்சு பண்ணோம்னா தான் புண்ணியம் கிடைக்கும்.
சித்தரை வைத்து புத்தரே
போயிட்டு வரீங்களா?
வருகிறேன்.
சென்று வாருங்கள். விரைவில் தமிழ் மூதாட்டியாக வாருங்கள். அனைவரும் காத்திருக்கிறோம். வாழ்க பல்லாண்டு. போயிட்டு வரீங்க? வாழ்க பல்லாண்டு.
போயிட்டு வரவா?
போமா,
சாமி
போயா, போயிட்டாமா.
போட்டு போவா.
வாழ்க பல்லாண்டு.
அதெல்லாம் பொம்பளை மட்டும் அப்படி போய் என்கிட்ட எடுக்க கொடுக்க பேசுறியா?
நாங்க தானே உன்னை பேசுறேன், சும்மா தானே இருக்கிறேன்.
வீரத்தேவா,
ஏன் கோவப்படுறாரு?
தொழில பொறுமை தானே முக்கியம்.
இன்னும் நாளா அனுப்புடா, ஆளா ஆள. ஆ போவா.
வாழ்க பல்லாண்டு.
ஆமாங்க, விடிய விடிய தொழில் பிஸியா இருந்தீங்கன்னா அப்படிதான்.
என்ன மாமா அப்படி பேசுற?
வந்தாரை வரவேற்பது தமிழரின் மாண்பு. அந்த மாண்பு சிறிதும் குறையாமல் வரவேற்பு வழங்கிய உங்களை வாழ்த்துவது என்பது என்னுடைய ஆவல் மற்றும் கடமை. அதனாலே என்னுடைய வாழ்த்து இதோ உங்களுக்காக. பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே, உயிரே உயிரே மொழியே. பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பதும் நாட்டிகமே. மூங்கிலே ஒரு சங்கீதம் போல் நீ சிரிப்பதும் காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவே. என்னை பார்மகளே
ஒளியின் ஒளி நீயே.
பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. அம்மாவென்று ஒரு கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது. குக்குவென்று வரும் சின்ன கோயில் தன் குழந்தைக்கு ஓட்டுது. நெஞ்சோடு பாசம் வந்தாலும் போது கண்ணோடு நீ என்றும் என் உயிரில் ஒளி நீயே. உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே, உயிரே உயிரே ஒளியே, பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. வாழ்க மக்களை வாழ்க, சகல கலைஞானம் பெற்று தாங்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்து. தவத்துக்கு ஒருவர் தமிழுக்கு இருவர் என்பது ஆண்டோரின் சரித்திரம். அதனாலதான் தவத்தை ஒருவர் தான் பண்ணணும், தமிழை கத்தறிந்த இருவர்கள் தான் பேசணும். அப்பதான் நம்ம பேசக்கூடிய இந்த தமிழ் மொழிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கும். அதனால உன்னடத்தரை உன்னை பற்றிய எல்லா விவரமும் எனக்கு தெரியும். அப்படி தெரிந்தால் உன் வாயிலாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உனக்கு நிறைய விஷயம் தெரிய வைக்கணும் அப்படின்னு என்னுடைய அவள். அதனாலே முதற்கட்ட விசாரணையாக உன்னை பற்றி விவரம். வண்டு விழிகள் கண்டு மொழி மாதே,
பண்டு விழிக்க கண்ணே மொழி மாதே.
வண்டு விழி வண்டு விழி வண்டு விழிகள் கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல்.
சுவாமி, தாங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா முக்கான மனதவர் நீங்க. நடப்பது நடக்க போறது நடந்து முடிஞ்சது, எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் கூட அந்த சின்ன பிள்ளை என்கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு சில விவரம் கேட்கிறவா கேட்டா பதில் வருவான்னு கேட்டீங்க. ஏன்னா கேளுங்க தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதன் முறைப்படி நட கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, கேளுங்க. ஏதோ ஏன் சிற்றறிவு கேட்டு இவரை பதில சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். தெரியாத விவரத்தை கேட்டீங்கன்னா பெரியவங்க நீங்க இருக்கீங்க, உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்ச சுவாமி. அப்படி என்ன விவரம் கேட்க போறீங்க? இருந்தாலும் கூட கதையின் முறைப்படி வண்டு வெள்ளி கற்கண்டி மொழி மாறி நீ வாழ்ந்திருக்கும் நாட்டில் ஒரே நாட்டை பத்தி கேட்டிருக்கீங்க. அதுக்கு பதிலாக ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுமலை நாடு என்ப பூமி.
ஆக நாடு நல்ல ஒரு விளக்கம்.
தொண்டை நாடு சுவாமி.
நான் எல்லாம் கேட்கறவங்களுக்கு பதில் சொல்லணும்னா உண்மையில இருக்கிற ரொம்ப விவரம்.
எப்படி நீங்க கேட்டு நான் பதில் சொல்றதுக்கு? சரி, ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஏன் ஏன் சொல்றேன்னு ஒரு ஏன் சொல்ற ஒரு காரணம் இருக்கு.
ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எதுக்காக?
அதுக்காக நான் கேட்கிற கேள்வி.